Hi friends, நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். ஒரு அருமையான கதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக மனசை வந்து ரொம்ப டச் பண்ணக்கூடிய அருமையான ஒரு மெசேஜோடு இந்த கதையை சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த கதை யார் எழுதுனாங்கன்னு தெரியலை. ஆனால் யார் எழுதியிருந்தாலும் சரி, அவங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள் நம்ம சார்பில். ஓகேவா, கதைக்குள்ள போலாமா? படித்ததில் பிடித்த கதை ஏழ்மையிலும் நேர்மை, A Kutty story. Express சரியாக காலை 8 மணிக்கு சென்னை எக்மோரில் இருந்து புறப்பட்டு விட்டது. ஒரு 2ஆம் வகுப்பு பெட்டியில் பஞ்சு மாமாவும் பார்வதி மாமியும் அமர்ந்திருந்தனர். தஞ்சாவூரில் உள்ள பெண் வீட்டுக்கு செல்கிறார்கள். லக்கேஜ் அதிகமில்லை. பார்வதி மாமிக்கு எழும்பூரிலேயே ஆனந்த விகடன், மங்கையர் மலர் இரண்டும் வாங்கி கொடுத்து விட்டார் மாமா. ரயில் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே மாமி அதில் மூழ்கிவிட்டாள். மாமாவுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஹெட்போனை காதில் மாட்டிக்கொண்டு யூடியூபில் இருந்து டவுன்லோட் செய்த MSG violin கச்சேரியை கேட்க ஆரம்பித்தார். செங்கல்பட்டு தாண்டியதும் வீட்டிலிருந்து கொண்டு வந்த மிளகாய் பொடி தடவிய இட்லியையும் சாப்பிட்டாகிவிட்டது. அடுத்தது காஃபி. ஏன்னா காஃபி வந்தா வாங்குங்கோ, நான் சித்த நேரம் விகடன் பார்த்துட்டு இருக்கேன். இந்த பேண்ட்ரி கார் காஃபி நன்னா இருக்காதுடி, மேல்மருவத்தூர் ஸ்டேஷன்ல வாங்கி தரேன். சரி. வண்டி மேல்மருவத்தூர் அடையும் போது மணி 9:30. வண்டி பிளாட்பாரத்தை அடையும் போதே வாசலுக்கு போனார். நல்ல வேளை ரெடியாக காஃபி வெண்டர் ஒருவர் வந்தார். 2 காஃபி கொடுப்பா. முதலில் ஒரு காஃபியை மாமியிடம் கொடுத்துவிட்டு மீண்டும் இரண்டாவது காஃபியை சீட்டில் வைத்துவிட்டு அவனுக்கு பணம் கொடுக்க பர்ஸை எடுத்தார். ஒரு 200 ரூபாய் நோட்டு தான் இருந்தது. அதை அவனிடம் கொடுத்தார். சார், 20 ரூபாயா இல்லையா சார்? இல்லையப்பா. அவன் பாக்கியை கொடுக்க தன் பாக்கெட்டை துளாவினான். அதற்குள் வண்டி புறப்பட்டு விட்டது. பாக்கெட்டை துளாவிக் கொண்டே வண்டியின் பின் ஓடி வந்தான். அதற்குள் வண்டி பிளாட்பாரம் எல்லையை கடந்து விட்டது. அதற்கு மேல் அவனால் ஓட முடியவில்லை. பஞ்சு மாமா சீட்டிற்கு திரும்பி ஒன்றுமே நடக்காதது போல காஃபியை உறிஞ்சி குடிக்க ஆரம்பித்தார். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த மாமி, என்ன 200 ரூபாய் போச்சா? ஆமா, அதுக்கு என்ன இப்போ? யாராவது அவனாண்ட 200 ரூபாய் கொடுப்பாளா? அவன் பாக்கி தர ட்ரை பண்ணாண்டி, அதுக்குள்ள ட்ரெயின் கிளம்பிடுத்து. என்ன பண்ணுவான் பாவம்? போதுமே உங்க சமத்து. அவன் அப்படியே நம்புறேல் பாருங்கோ. அங்கதான் உங்க அசட்டுத்தானா நிக்கிறது. அவன் என்ன ஏமாத்தினான்னு சொல்றியா? இல்லையா பின்ன? அவன் சும்மா வண்டி பின்னாடி ஓடி வரா மாதிரி சீன் போட்டிருக்கான். அதை கூட புரிஞ்சுக்க தெரியலையே உங்களுக்கு.
போனா போறதுடி, பாவம் ஏழை, கோட்டை விட்டது இல்லாம அவனுக்கு வக்காலத்து வாங்குறேலா? போதும், உன் ஆத்துக்காரனுக்கு சாமர்த்தியம் போறாதுதான், வாயை மூடிண்டு வா. இந்த சம்பாஷணையை வண்டியில் இருந்தவர்கள் அத்தனை பேரும் வேடிக்கை பார்த்தனர். அவர்களுக்கு இது ஏதோ சீரியல் பார்ப்பது போல் இருந்தது. பஞ்சு மாமா அசடுதான் என்ற தீர்மானத்துக்கு வந்தனர். சிலர், இந்த மாமிக்கு ஆனாலும் வாய் ஜாஸ்தி, மாமாவை எப்படி மட்டம் தட்டுகிறாள் என்று நினைத்தனர். வண்டியின் வேகம் அதிகரிக்க எல்லோரும் இந்த சம்பவத்தை மறந்து அவர்கள் முன்பு செய்து கொண்டிருந்ததை தொடர்ந்தனர். மாமா மீண்டும் கச்சேரியை தொடர்ந்தார். MSG ஞானமும் ஷகராதா வாசித்துக் கொண்டிருந்தார். ஆனந்தமாக கண்ணை மூடி ரசித்ததில் அந்த 200 ரூபாயை மறந்தே போனார். 25 நிமிடத்தில் திண்டிவனம் வந்துவிட்டது. அது ஒரு ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட் என்று பாராமல் கூட்டம் முண்டியடித்துக் கொண்டு ஏறியது. எல்லோருக்கும் அவரவர் அவசரம். கூடவே ஒரு 15 வயது பையனும் ஏறினான். அவன் அங்குலம் அங்குலமாக முன்னேறி பஞ்சு மாமாவின் சீட் அருகில் வந்துவிட்டான். சார், மேல்மருவத்தூர் ஸ்டேஷன்ல நீங்க காஃபி குடிச்சீங்களா? ஆமாப்பா. சார், இந்தாங்க உங்க 150 ரூபா என்று சொல்லி ஒரு 100 ரூபாய் நோட்டையும் 4 20 ரூபாய் நோட்டுகளையும் அவர் கையில் திணித்தான். அவருக்கு சட்டென்று ஒன்றும் புரியவில்லை. சார், நீங்க மேல்மருவத்தூர்ல காஃபி வாங்கினீங்களே, அவர் பையன் சார் நானு. இது சகஜமா அடிக்கடி நடக்கும் சார். மேல்மருவத்தூர்ல ட்ரெயின் ஒரு நிமிஷம்தான் நிற்கும். அதனால சில பேருக்கு பாக்கி சேஞ்ச் கொடுக்க முடியாம போயிடும். தினமும் கொஞ்சம் பணத்தோட ட்ரெயின்ல வந்துடுவேன். அப்பா மேல்மருவத்தூர்ல ட்ரெயின் புறப்பட்ட உடனே இது மாதிரின்னா ஃபோன் பண்ணி கம்பார்ட்மெண்ட் விவரம் சொல்லிடுவாரு. நான் இங்க ஏறி பாக்கி சில்லறை கொடுத்துட்டு விழுப்புரத்துல இறங்கி திரும்ப செங்கல்பட்டு போயிடுவேன் சார். உங்க அப்பா ஃபோன் நம்பர் கொடுப்பா. இதோ சார். ஐயா, உங்க பையன் என் பாக்கி 180 ரூபாயை திருப்பி கொடுத்துட்டான். ஆனா நான் பேசுறது அதுக்காக இல்லை. அவனுக்கு நேர்மையை நீங்க கத்து கொடுத்துருக்கீங்க பாருங்க, அதுக்காக உங்களை பாராட்டியே ஆகணும். அதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். ரொம்ப நன்றிங்க சாமி. நான் 5ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன். ஆனா இந்த பழக்கம் இருக்கிறதுனால நிம்மதியா வாழ்க்கை நடத்த முடியுதுங்க சாமி. அதை தான் இதை என் 2 பசங்களுக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன். பஞ்சு மாமாவுக்கு நெஞ்சமெல்லாம் நிறைந்தது. கண்களில் கண்ணீருடன் அந்த பையனை தட்டி கொடுத்தார். பார்வதி மாமி தன் கணவனை இப்போது பார்த்த பார்வையில் பெருமை நிறைந்திருந்தது. சிறுகதை முற்றும். கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர்.